33ஆம் அதிகாரம் 18, 19.
நீதிமான் தன் நீதியை விட்டு திரும்பி அநியாயம் செய்தால் அவன் அதனால் சாவான். துன்மார்க்கன் தன் அக்கிரமத்தை விட்டு திரும்பி நியாயமும் நீதியும் செய்தால் அவன் அவைகளினால் பிழைப்பான்.
எல்லாரும் எடுத்துட்டீங்களா வசனம்? எசேக்கியேல் 33, 1003வது பக்கம். நீதிமான் தன் நீதியை விட்டு திரும்பி அநியாயம் செய்தால் அவன் அதனால் சாவான். மனுஷன் எப்படி சாவான்னு சொல்றாரு பாருங்க எசேக்கியேல். நீதிமான் தன் நீதியை விட்டு திரும்பிடுறான். என்ன நீதி? தேவ நீதி விட்டு என்ன பண்ணிடுறான்? திரும்பிட்டு அநியாயம் செய்வான். கிறிஸ்துவை விட்டுட்டானாக்கா ஆதாமின் காரியத்தை தான் செய்வான். ஜீவ விச்சத்தை விட்டுட்டானாக்கா நன்மை தீமை காரியத்தை ஜோரா செய்வான். கனியை புசிக்க நாள்ல 19 படி.
துன்மார்க்கன் தன் அக்கிரமத்தை விட்டு திரும்பி நியாயமும் நீதியும் செய்தால் அவன் அவைகளினால் பிழைப்பான்.
ஆமா, ஒருத்தன் சாவே சாவான், ஒருத்தன் பிழைக்கவே. யார் இவன்? துன்மார்க்கன். நீதிமான் தன் நீதியை விட்டு அநியாயம் செய்து துன்மார்க்கன் ஆயிட்ட பிறகு இப்போ மனம் திரும்பி மன்னிப்பு கேட்கிறான். இவன் துன்மார்க்கன். துன்மார்க்கன் தன் அக்கிரம விட்டுட்டு திரும்பி திரும்பி நன்மை தீமை விட்டுட்டு நியாயமும் நீதி செய்கிறான். இயேசு நியாயமும் நீதியும் செய்தார். நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக அந்த ஜீவன்ல இயேசு கிறிஸ்து ஆமட்ட வாக்குத்தத்தம் இருக்குது. அதான் நியாயமும் நீதியும் செய்தால் அவன் அவைகளினாலே பிழைக்கவே பிழைப்பான். கையை தட்டு அல்லேலூயா. அப்பா ஒரு ரகசியம் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. நான் கிறிஸ்துவுக்குள் இருந்தா நான் நீதிமான், நியாயமும் நீதியும் செய்கிறேன், அதனால என் எதிர்காலம் நல்லா தான் இருக்கும், பிழைக்கவே பிழைப்பேன். ஆமாம், எனக்கு வேலை இல்லை, எனக்கு வசதி இல்லை, எனக்கு வாய்ப்பு இல்லை, பெரிய படிப்பெல்லாம் இல்லை, லட்ச லட்சமாக சம்பாதிக்க முடியல. கவலையை விட்டுட்டு தேவ நீதியை செய்யணும். அக்கிரமத்தை விட்டு திரும்பி நியாயமும் நீதியும் செய்தான். என்ன நியாயம்? இயேசு செய்த நியாயம். யாரை பார்த்தாலும் இயேசு ஜீவன், பரிபூரண ஜீவன். தேவன் தனக்கு உலகத்தை கொடுத்து நியாயம் செய்து அவனையும் அசுத்தாவி விட்டு அப்புறப்படுத்தி பசுத்தாவி இறக்கி ஒரு நியாயம் நீதி செய்தால் நீ கண்டிப்பாய் பிழைக்கவே பிழைப்பாய். ஆபிரகாம் பலிபீடத்தை கட்டி ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டியை தேவனுக்கு செலுத்தினான். அதான் நியாயமும் நீதி செய்து, தேவ நியாயம் தேவ நீதி. பழுதற்ற ஆட்டுக்குட்டியை தேவனுக்கு செலுத்துவது. அவன் நியாயமும் நீதியும் செய்ததினாலே ஆபிரகாம் சகல காரியத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டான். ஆபிரகாம் சீமானாயிருந்தான். 100வது வயசு 90 வயசு ஆனாலும் சிறுகள் வைப்பான் நின்னாலும் அவனுக்கு ஈசாக்கை கொடுத்து பிழைக்க வைக்கிறார். ஆபிரகாம் செய்வதெல்லாம் வாய்க்குது. ஆடு மாடுகள் ஒட்டகங்களும் பூமி தாங்கக்கூடாதபடி ஆஸ்திகளும் பெருகி இருந்தது ஆபிரகாமுக்கு. அவன் நியாயமும் நீதி எப்படி செய்தான்? ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டியை, அது இயேசு அமுக்குரிய பழைய ஏற்பாட்டில் பிதாவாகிய தேவனுக்கு செலுத்துறான், உலகத்துக்கு செலுத்துறான். ஆபிரகாம் விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. என்ன விசுவாசம்? விசுவாசத்துக்கு இயேசுவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குது. அதான் நீதி நியாயம் செய்யுது. இயேசு இல்லாம நீதி நியாயம் செய்வாங்க. நான் கூட நீதியாக தான் பார்க்கேன், நியாயமாக தான் பார்க்கேன். அது சன்மார்க்க நியாயம். கிறிஸ்து இல்லாம நியாயம் செஞ்சுட்டு இருப்பாங்க. நன்மை நன்மை தேவை நன்மார்க்க வழியில அது எல்லாரும் செய்வாங்க. ஆனா கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ துன்மார்க்கன் தன் அக்கிரமத்தை விட்டு நியாயமும் நீதியும் செய்தால் அவன் அவைகளினால் பிழைக்கவே பிழைப்பான். அப்போ எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமைட்டாங்க. வானத்துக்கு பூமியின் மேல் எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமைட்டு இலவசமாக கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்படுறாங்க. அப்ப என்ன பண்றாங்க? எல்லாரும் என்ன பண்றாங்க? அநியாயம் செய்யறாங்க. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவன் அநியாயம் அக்கிரமம் செய்து தேவ மகிமையற்றனால அவன் சாகவே சாவான். 18வது வசனம் படிங்க.
நீதிமான் தன் நீதியை விட்டு திரும்பி அநியாயம் செய்தால் அவன் அதனால் சாவான்.
அநியாயம் செய்து என்னது? கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்காது இருக்கிற பாரு, அந்த நிமிஷமெல்லாம் நீ அநியாயம் செய்தான், அவன் அதனால் சாகவே சாவான். அதனால்தான் கிறிஸ்து அவர் தேவ நீதி உயிர்த்தது பரலோக ராஜ்யம். அதை பிதா குமார் பரிசுத்தாவிக்கு மத்தியஸ்தம். ஆதாமிலிருந்து முழு உலகத்துக்கு தேவன் தன் ஒவ்வொரு மனுஷன் தேவன் தன் உலகத்துக்கு கொடுத்தீங்கன்னா நீ கொடுக்கலன்னா நீ அநியாயம் செய்கிறியான், அதனால சாவு வரும். சாவுனா வியாதி வரும், வறுமை வரும், தரித்திரம் வரும், முடிவு பாதாளம் வரும். அப்போ துன்மார்க்கன் தன் அக்கிரமத்தை விட்டு திரும்பி நியாயமும் நீதியும் செய்தால், ஆமா வாய் பேச்சு கிடையாது, செய்யணும். ஒரு மனுஷனை பார்த்தாங்க, எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு ஒரு மனுஷன் கள்ளர் கையில அகப்பட்டிருந்தான். அந்த வழியாய் ஆசாரியனை பக்கமா விலகி போயிட்டான் பாரு, லேவியனும் பக்கம். ஆனா சமாரிய எண்ணெயும் திராட்சரசம் வார்த்து, அதான் நீதி நியாயம் செய்யுது. அந்த சமாரியன் பிழைக்கவே பிழைப்பான். அந்த எண்ணெய் இயேசு ரத்தம் சகல பாவத்தினைக்கு அவனுக்கு நியாயம் செய்யறான். அசுத்தாய் பசுத்தாய் வந்ததுமே அவன் எரிகோவிலிருந்து சத்திரத்தை கொண்டு வந்து விட்டுறான். இது செய்யலாமா செய்யக்கூடாதா? அல்லேலூயா.
அதான் கிறிஸ்து இயேசு தேவ நீதிக்கு உயிர்த்தெழுதல். யாரை பார்த்தாலும் எவரை பார்த்தாலும் அவன் பேர் சொல்லி பிதாவாகி தேவனுக்கு ஆதாம் வந்து முழு ஒரு ஆள் பாய் கூட கொடுக்கணும். ஒரு ஆள் விட்டா கூட என்ன பண்ண, பிசாசு வந்து எல்லாத்தையும் கற்று விட்டுருவான். இயேசு ஏற்றுக்கொண்டால் இவ்வளவாய் உலகத்தில். அப்போ துன்மார்க்கன் 19:19 எசேக்கியேல் 33:19 துன்மார்க்கன் தன் அக்கிரமத்தை விட்டு திரும்பி. நிறைய பேர் எப்படியா திரும்புவேன், என் அக்கிரமம் ரொம்ப பொல்லாதையா, நான் சின்ன பாவி பெரிய பாவி ரொம்ப மோசமாக இருந்துங்கய்யா, எந்த பாவம் எவ்வளோ மோசமான பாவமாக இருந்தால் கூட ஜீவ சரீரம் ஜீவ விஷத்து கனிக்கு வந்து நன்மை தீமை கனியில் தான் எல்லா அக்கிரமும் இருக்குது. நன்மை தீமை நன்மார்க்கம் துன்மார்க்கம் கண்களில் நிச்சயம் ஜீவனத்தில் சுயநீதி அணி, அதுதான் எல்லா அக்கிரமும். அதை விட்டுட்டு ஜீவ விஷயத்தின் படைக்கவா காட் தேவரகமான வாழ்க்கை, அகாப்பே இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவன், அளவற்ற அன்பு, அதை கிறிஸ்துக்குள்ள எல்லையற்ற ஐஸ்வர்யங்கள், எல்லையற்ற சமாதானங்கள், எல்லா பரலோகமே இருக்குது அவருக்குள்ள. ஜீவ வார்த்தை, நீங்கள் ஜீவன தேவனுடைய ஆலயமா இருக்க ஜீவ வார்த்தை, ஜீவ இயேசுக்கு சாமண்டவாக, இயேசுவே வழி, இயேசுவே சத்தியம், இயேசுவே ஜீவன். அந்த இயேசு வெத்து இயேசு கிடையாது, ஆதாம் வெத்து ஆதாம் பிசாசு வெத்து பிசாசு கிடையாது. அவருக்கு சகல கேடுபாடுங்குது. அது ஆதாமின் சிந்தை வெறுத்து கிறிஸ்து சிந்தை அந்த தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தால் துன்மார்க்கன் தன் அக்கிரமத்தை விட்டு திரும்பி நியாயமும் நீதியும் செய்தால் அவன் அவைகளினாலே பிழைக்கவே பிழைப்பான். கேரண்டி சொல்றார். கையை தட்டு இல்லையா? ஆமா, இப்படி அப்படியெல்லாம் இல்லை, கர்த்தருக்கு சித்தமான கேரண்டி அவன் பேச்சுக்கலாம், எப்படியோ கண்டிப்பா பசுத்தாய் வந்து அவனை காப்பாற்றி விடுவார். அப்போ துன்மார்க்கன் தன் அக்கிரமத்தை விட்டு திரும்பி நியாயமும் நீதியும் செய்தால் அவன் அவைகளினால் பிழைப்பான். மத்தேயு மார்க் லூக்கால எல்லோரும் பாவம் செய்து தேவன் இயேசு தலைமையில் கை நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக. அப்போ ஜீவன் பக்கம் திருப்புறாரு. இயேசு ஊழியமே அதுதான். எதுக்கே இயேசு இந்த உலகத்துக்கு வந்தா திருடமும் கொல்லவும் அழிக்கும் வருகிற வேறு போறான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாக தான் வந்தாரு. ஜீவ சர்வ ஜீவனத்தை தான் நீதி நியாயம் செய்யுது. நல்லா புரிஞ்சுக்கோ, கேட்ச் பண்ணிக்கோ, அதை மறக்காத வாழ்நாள்ல. ஆமா, என் வாழ்க்கையில் ஒரே போராட்டமாகுது, ஒரே வறுமை தரித்திரம் சாவு பிரமாணங்குது, பாவங்குது, அக்கிரமங்குது, வியாதிக்குது, வறுமைக்குது, தரித்திரங்குது, ஒரே போராட்டம், நிம்மதி இல்லை குடும்பத்தில். இல்லைன்னாக்கா அது பாவத்தின் சம்பளம் மரணம். அதனால தான் அப்படிங்குது. ஜீவ சர்வ ஜீவன அளவற்ற அன்பு தேவனுக்கு தனக்கு பார்க்கறதுக்கு போறவங்களுக்கெல்லாம் பேச ஆரம்பி. இயேசு ஜீவன் பரிபூர்ண தேவனுக்கு தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுக்கும்போது நீ நியாயம் நீதி பிழைக்கவே பிழைப்பாய். ஆசீர்வாதம். ஆபிரகாம் சகல காரியத்திலும் ஆசீர்வதி, ஈசாக்கு ஆசீர்வதி, யாக்கோபு ஆசீர்வதிக்கப்பட்டான், தாவீது ஆசீர்வதிக்கப்பட்டான், யோசேப்பு ஆசீர்வதிக்கப்பட்டான். அவங்கள கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்தை காட்டுறதுனால தான் யோசேப்பு சிறைச்சாலிருந்து எகிப்துக்கு அதிபதியாக வாழவே வாழ்ந்தான். எஸ்தர் ராஜாத்தி 120 நாள் கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு ஆகவே ஆமானுக்கு விருந்திலே திராட்சை காரியம் மாறுதலாய் முடிந்தது. யூதர்களும் காப்பாற்றுவது எஸ்தர் ராஜாத்தி வாழ்ந்தான். தெபொராள் எல்லா வேதத்தில் காணும் பாத்திரம் எல்லாம் அக்கிரமித்து திரும்பி பிறக்கும்போது ஆதாம் வழியாக தான் பிறக்கணும்.
அவன் எல்லாம் நன்மார்க்க துன்மார்க்கன், அவன் அக்கிரமத்தை விட்டு திரும்பணும், பாவட்டும் மரணத்தை விட்டு தேவ நீதி உயிர்த்தெழுந்து வரணும். அந்த தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்க நியாயம் நீதியும் செய்தார். படி 19 19 33 19.
துன்மார்க்கன் தன் அக்கிரமத்தை விட்டு திரும்பி நியாயமும் நீதியும் செய்தால் அவன் அவைகளினால் பிழைப்பான்.
அந்த வசனத்தை அண்டர்லைன் பண்ணிக்கோ. நான் அக்கிரமத்தை விட்டு திரும்ப போறேன். ஆமா, திருந்து திருந்து திருந்துனா யாரும் திருந்தமா திரும்பணும். எல்லா சமுதாயங்களும் என்ன பண்ணுது? திருடாதா, பொய் சொல்லாதடா, திருந்துடா திருடா, எவனும் திருந்த முடியாது. திரும்பணும், அப்படி கைத்தப்படி திரும்பணும். மனம் திரும்புங்கள். நன்மை தீமை பக்கமே போயிட்டு ஏய் திருந்துடா திரு அடிக்க உதைக்க அவன் திருந்தவே முடியாது. அவனால திருந்துற மாதிரி திரும்பி போய் பாவத்தை தான் செய்வான். குடிப்பான், வெறிப்பான், கெட்ட கெட்ட காரியத்தெல்லாம் செய்வான். அவன் என்ன பண்ண திரும்பி கரெக்டாக சொல்லுவார் வசனம், அக்கிரமத்தை திரும்பு, மனம் திரும்பு, வேதம் திரும்புன்னு சொல்லுது. இயேசு கரெக்டாக சொல்றாரு. எவனும் திருந்த முடியாது. பாவத்தையும் சம்பளம் மனத்திலே திரு புத கோயில் இருக்கிற யாரும் காப்பாற்ற முடியாது. வெளியில் இருக்கிற ஒருத்தன் தான் காப்பாற்ற முடியும். அப்போ திரும்பி இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண ஜீவனை சாப்பிட்டு அந்த தேவன் தன் உலகத்துக்கு கொடுத்தாதான் ஒரு மனுஷன் அசுத்தாவிலிருந்து விடுதலை ஆவான். பாவட்டு மனம் பசுத்தாவி ஊட்டப்படும். அதனால தான் வேதம் திருந்துன்னு சொல்ல திரும்புன்னு சொல்லுது. திருந்துன்னு சொல்றது திரும்புன்றது வித்தியாசம் இருக்குது. அப்போ திரும்பி கிறிஸ்து அவர் தேவ நீதி உயிர்த்தல் உணர்வு பூர்வமா உன் பேரை சொல்லி பிதாவாகி தேவன் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கும்போது தான் நீ நியாயமும் நீதி செய்கிறாய். தேவ நியாயம் தேவ நீதி கண்டிப்பா நீ பிழைக்கவே பிழைப்பாய். 10,000 பேர் தாண்டி உன்னை உயர்த்தி ஏற்றி வரார். கையை தட்டு, அல்லேலூயா அல்லேலூயா. அப்போ தாவீது பிழைத்துக் கொண்டான். அவன் சொன்னான், என் தாய் என்னை பாவத்தில் கருத்து, நான் துர்க்குணத்தில் உருவானேன் சொல்லி ரெண்டு பேரையும் பாவம் செய்யிட்டான். ஆனா என்ன பண்றான்? சங்கீதம் 50 பாவ அறிக்கை பண்ணி கர்த்தரை நான் எக்காலத்திலும் அவர் துதிய போதும் என் நாவில் நாள்தோறும் உமது நீதி உமது சொல்லிக்கொண்டே இருக்கும். தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு தாவீது ஆசீர்வதிக்கப்பட்டான். அதனால கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்க உங்க வாழ்க்கை பிழைக்கவே கண்டிப்பா ஆசீர்வாதத்தை தான் முடியும். முடிவு ஆசீர்வாத ஐஸ்வர்யம் சம முத்திய நித்திய ஜீவன் பரலோக ராஜ்யம் கடைசியில ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான காலை வேளையில எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிற தாவே, இந்த எசேக்கியேல் 33:18 நீதிமான் தன் நீதியை விட்டு திரும்பி, தேவ நீதியை விட்டு திரும்பிடாத, திரும்பும் போது அநியாயம் செய்கிற அவன் சாகவே சாவான். துன்மார்க்கன் தன் அக்கிரமத்தை விட்டு திரும்பி, துன்மார்க்கனாக அக்கிரம நன்மார்க்க துன்மார்க்க நன்மத்தை மரியாதை திரும்பி நியாயம் நீதி செய்த கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு விளக்கு கொடுத்தால் அவன் அவைகளால் பிழைக்கவே பிழைப்பான். கண்டிப்பா பிழைப்பு தேடி வரும். ஆடு மேய்க்கிற ராஜாவாய் மாறிடுவான். தாய் தகப்பன் அநாத பெண் 120 நாடுகள் ராஜாத்தி ஆயிட்டான். சிறைச்சாலை யோசேப்பு எகிப்துக்கு அதிபதி ஆயிட்டான். ஸோ வர வர விருத்தி பசு தாவியால் தேவதூர்களெல்லாம் பணிவிடை செய்வாங்க. இயேசு மத்தேயு மார்க் லூக்கா மீது எங்கும் சுற்றித்தார். பிசாசின் வல்லமையில் அகப்பட யாவரும் குணமாக்குற எல்லா துன்மார்க்க நன்மார்க்க இயேசு நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ வித்து, ஜீவ சரீரம், ஜீவரத்தம். தேவ தனக்கு உலகத்துக்கு அசுத்தாய் பசுத்தாயிர்கள் லேகோன் பிசாசு பிடிச்சவன் திமிர்வாதக்காரன் 38 வருஷம் வியாதியஸ்தன் எல்லா பாவம் செய்து அக்கிரமம் செய்து தாயின் வயிற்றுல பிறந்ததுனால வியாதி, வறுமை, தரித்திரம், அகாலம், கொள்ளை நோய், ஆபத்து, விபத்து, நாசமாகுது, திருடுறது, கொள்றது ஐக்கியமா இருக்குது அநியாயம் செய்ததுனால. இயேசு நானும் அவைகளுக்கு ஜீவ சரீரம், ஜீவரத்தம். தேவத்திற்கு ஆதாம் முழு அசுத்தாய் பசுத்தாய் இறக்கி எல்லாரையும் காப்பாற்றுறார், பிழைக்கவே பிழைக்க செய்கிறார். இந்த சத்தியத்தை கேட்ட இந்த பிள்ளைகளை ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். இந்த சத்தியத்தை ஒவ்வொரு ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். இயேசு நீங்க உலகத்துக்கே ஒளி, நீங்க பூமிக்கே உப்பா இருக்கிறீங்க. இயேசு எங்கும் சொல்லி பிசாசின் வல்லமை அகப்பட்ட யாவருக்கும் தன்னுடைய ஜீவ சரீரம், ஜீவ இயேசு சாமண்ட வாக்குத்தத்தங்களை தேவ தனக்கு அசுத்தாய் பசுத்தாய் ஊழியம் செய்தது போல இந்த சத்தியத்தை கேட்கிற ஒரு ஊழியம் செய்யும்படி ஒப்புடுகிற கர்த்தாவே, திரளான ஜனங்களுக்கு ஊழியம் செய்ய ஆண்டு மாபெரும் எழுப்பில கொண்டு வர இந்த செய்தியை கேட்கிற ஒரு பயன்படுத்தும்படி ஜெபிக்கிற கர்த்தாவே, பெரிய காரியங்களை செய்யும்படி ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்துல எல்லா ஜெபத்திலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் ஆர் Thulasiramanthomas. பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியில் எங்கள் சபை நடக்கும் ஒவ்வொரு நாட்டும் ஆன்லைன் மூலமாக செய்து ஃபேஸ்புக்கில் போங்க, Thulasiramanthomas சர்ச் பண்ணுங்க. யூடியூப்ல போங்க, ALC Vellore search பண்ணுங்க. அந்த சப்ஸ்கிரைப் கடைசி நாள் லேபில் பங்கு பெற்ற எல்லா செய்திகளும் கேளுங்க. இதன் மூலமாக நிச்சயம் நீங்கள் கடைசி நாள் லேபில் பங்கு பெற்ற எல்லா செய்திகளையும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தி 6/4/2024 என்று வேலூர் பகுதியிலே கொடுப்பது. கிறிஸ்துக்குள் வாருங்க. ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவன். கிறிஸ்து தேவநீதி உயிர்த்தெழுமார்க, உயிர்த்தெழு ஜீவனுமார்க. அந்த பிதா குமார் பச ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுக்க உங்கள் பிள்ளைகள் பாவத்துக்கு சாபத்துக்கு மரணத்துக்கு தப்பித்துக் கொள்வார்கள். இயேசுவே வழி, இயேசுவே சத்தியம், இயேசுவே ஜீவன். நானே திராட்சை, நீங்கள் கூடி ஒருவன் வார்த்தை நான் மிகுந்த கனிகள் கொடுப்பான். மறுபடியும் மறுபடியும் செய்திகள் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னும் ஏராளமான செய்திகள் கேளுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.